Sorry.
ஜம் ஜம் ரிசார்ட்ஸ்க்காக இப்போ ஒரு பாட்டு பாடினீங்க.
ஓகே,
இன்னொரு பாட்டு பாடணுமா மேடம்? கை தட்டினீங்கன்னா தான் பாடுவாங்க.
எனக்கு ஆக்சுவலாக தொண்டை சரியில்லை, நான் காலையிலே சொன்னேன்ல, ஸோ அதனால் ஓகே, ஆனால் கஷ்டப்பட்டு
சார், நிலா டிவிக்காக, எங்கள் நிலா டிவிக்காக ஒரு பாட்டு பாடுங்க மேடம்.
ஓகே.
பாடுறேன்னு சம்மதிச்சிட்டாங்க.
ட்ராக் எல்லாமே பாடட்டுமா? கொஞ்சம் ஸ்மால் பிட், அந்த என்ஃபியூஸ் போச்சுல நான் பாடினது, அது மாத்திரம் பாடுறேன். ஓகே ஓகே. முடியாதுன்னு சொல்ல முடியலையே, I love you சொல்லாம போக முடியலையே. முடியாதுன்னு சொல்ல முடியலையே, I love you சொல்லாம போக முடியலையே. உன்னால ஹார்ட்டும் லங்ஸும் வீங்கி போச்சே, லவ் பண்ண ஏனோ ஏங்கிடுச்சே. மைண்ட் வாய்ஸ கேளு, காதல் சொல்லும் நாளு உன் பேரை சொல்லி துடிச்சிடுச்சே. Thank you, thanks a lot.
நல்ல உற்சாகமான நல்ல கைத்தட்டல்.
Thank you, thank you.
Aha, அற்புதம் மேடம். இப்போ பிரமாண்டமான பாடலை நிலா டிவிக்காக, இந்த ரசிகர்களுக்காக நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய இன்னும் நீங்கள் இன்னும் சிகரத்தை தொட, உயரத்தை தொட, NSK ஐயாவுடைய அந்த வாழ்த்துதலோடு, தமிழக மக்களுடைய வாழ்த்துதலோடு நீங்கள் இன்னும் உச்சத்திற்கு வர இன்னும் பலமான ஒரு கைதட்டலை இந்த நேரத்தில் சகோதரி அவர்களுக்கு கொடுத்து.
நன்றி நன்றி. Thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி நிலா டிவிக்கும் and Zamzam resorts and Chandru sir <laughs> என்னை கோஆர்டினேட் பண்ணி எல்லாமே அவங்க தான் டேக் கேர் பண்ணார். So thank you all of you. I had a lovely time உங்கள் எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணிவிட்டு உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதில். Thank you so much.
Thank you madam.